அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எங்கள் அப்பனே எனக்கு வெப்பனா மாதிரி என் கல்யாணத்துக்கு ஆப்பு வச்சுட்டானேயா ம் சவால் விட்டுட்டு வந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டு வாசப்படி மிரிக்கணும் சொன்ன அந்த மேட்ரி மோனிக்கு வந்தாச்சு ஆஹா ஆஃபீஸே அமர்கலமாக இருக்கிறியா கல்யாண மண்டபம் மாதிரிலாம் இருக்கு ம் என்னது யாரையும் காணும் இங்கே தான் இருக்கார் வணக்கம் சார் வாங்க வாங்க ஆஹா கல்யாண வீட்டில் வாசல் நின்று வரவேற்கிற மாதிரியே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களே ம் உட்காருங்க ஆமாம் உனக்கு என்ன வேணும் ஏப்பா ஹோட்டலில் கேட்குற மாதிரி என்ன வேணும்னு கேட்குற பொண்ணுதான்ப்பா வேணும் என்ன உன் பையனுக்கா ஆஹா ஏப்பா எனக்கு தான்ப்பா கொஞ்சமாக வயசு தள்ளி போச்சு அவ்வளோதான் ஆஃப்லைனில் பார்க்குறியா ஆன்லைனில் பார்க்குறியா அப்படின்னா என்னப்பா ஆஃப்லைன்னா எங்ககிட்ட இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும் ஆன்லைன்னா எங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும் பென் லைன் ஏதாச்சும் இருக்கா என்னது லைன் கேட்டதும் எப்படி முறைக்கிறான் பென் லைன்லாம் கிடையாது ஏப்பா இந்த ரெண்டு லைனை தாண்டி வேறு எந்த லைன் இருக்குது உனக்கு எந்த லைன் வேணும் அதை சொல்லு டைரக்ட் லைன் இருந்தால் சொல் ஓ அதுவும் இருக்கே ஏப்பா முத அதை காட்டுப்பா அந்த ரூமுக்குள்ளவா காட்டுறேன் சரிப்பா நேரடியாக பார்த்துட்டேன் பிரச்சனையே இல்லைல்ல உன் கையை கொடு கைய கொடுங்க இதுதான் ஈபியிலேருந்து இருந்து வர்ற டைரக்ட் லைன் போதுமா ஆன்லைன் இருக்குன்னு லைன் இருக்கான்னு அப்புறமா டைரக்ட் லைன் இருக்கான்னு கேட்கிற பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்து ஷாக் ஆகணும்னு நினைச்சு வந்த ஆனா இங்க புசுக்குன்னு கையை பிடிச்சி நீ பாட்டுக்கு கரண்ட்ல வச்சுட்ட நீ தானே டைரக்ட் லைன் இருக்குமான்னு கேட்ட அதுதான் சரிப்பா அதெல்லாம் போகட்டும் எனக்கு உடனடியாக ஒரு பொண்ணு வேணும் என்னமோ கடையில் பண்ணு வேணும்னு கேட்குற மாதிரி உடனடியாக பொண்ணு வேணும்னு கேட்குற எப்ப கிடைக்காத அவசரம் இருந்தால் மட்டும் கிடைக்காது அதிர்ஷ்டமும் இருக்கணும் ஆஹா ம் ஆமாம் முத கல்யாணமா வெறுப்பேத்திரான ஆமாம் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது நீ சொன்னாதானே தெரியும் எப்ப இன்னும் ஒரு கல்யாணம் கூட ஆகலைப்பா உன்னை பார்த்தா மூணு கல்யாணம் ஆளாம் ஆள் மாதிரி இருக்குது மூணு கல்யாணமா சரி நானே பார்த்து சொல்கிறேன் சொல்லு பொண்ணு எப்படி எதிர்பார்க்குற பொண்ணு நல்ல வெயிட்டாக இருக்கணும் என்ன ஒரு நூறு கிலோ இருந்தால் போதுமா எப்பா நான் அந்த வெயிட்டை சொல்லலப்பா சில்லற வெயிட்டாக இருக்கணும்னு சொன்னேன் அப்போது வடப்பள்ளனி கோவில் வாசலில் பொண்ணை பார்க்கலாமா எனது கோயில் வாசல் இல்லையா ஆமாம் அது கையில் தான் சில்லற நல்லா வெயிட்டாக இருக்கும் எப்போ என்னப்பா நீ இந்த ரேஞ்சுக்கு என்னை இறக்கிட்டியே சிம்பிளாக ஒரு பொண்ணு வந்தால் போதும்னு நினைக்காம சில்லறையா ஒரு பொண்ணு ஒன்று நினைக்கிறியே ம் ஏன் இப்படி சில்லறத்தனமாக நடந்துக்கிற சரி அதை போடு பெண் பார்க்கறது இதுதான் முதல் தடவையா ஆஹா பயங்கரமாக நோன்றானையா இவங்ககிட்ட நம்ம ஃப்ளாஸ் பேக்கை சொன்னால் நம்மளை நார் அடிச்சிருவான் என்ன பயங்கரமாக யோசிக்கிற நான் என்னோடய லேப்டாப்பில் ஃபோட்டோஸ் காட்டுறேன் பார்த்து சொல்லு ஆஹா பொண்ணெல்லாம் லட்டு லட்டு இருக்கிறேயா அப்பாடா ஒரு வழியா பொண்ணுங்க போட்டோலாம் பார்த்தாச்சு விடக்கூடாது எப்படியாவது இங்கே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியே தீரணும் எப்பா நான் இப்போவே பதிவு பண்ணிடுறேன் ஆமாம் அட்ரஸும் ஃபோன் நம்பரும் சைட்டில் போட மாட்டோம் நீ பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்துட்டு ஓகேண்ணா என்ன தான் காண்டாக்ட் பண்ணணும் என்னோடய பேர் கல்யாணம் நீ அப்படியே கூப்பிட்லாம் இப்போதைக்கு கல்யாணம் நீ கிடச்சிருக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணத்துக்கு இங்கே பொண்ணு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் ஆமாம் உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சாப்பா இல்லை எப்பா மேற்றிமணியை கையில் வச்சுட்டு இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க நான் மேட்டரிமணி வச்சது எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக இல்லை மற்றவங்களோட கல்யாணத்துக்காக தான் போதுமா எப்பா உன்னோட சேவை நம்ம நாட்டுக்கு ரொம்ப தேவை எப்பா எனக்கு கல்யாணம் நடந்துடும்ல எப்படி நடக்கும் என்னப்பா சொல்கிற இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கே தவிர ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுத்தியா ஆஹா அதை மறந்துட்டேங்கா அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்